ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். எங்களது ஷாலோம் அசம்பிளிஸ் ஆஃப் காட் ஆலயத்தின் சார்பில் உங்கள் சமாதானத்தின் நேரம் இந்த அருமையான ஸ்தோத்திரம் தேவனுடைய செய்திக்கு உங்கள் அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கிறேன். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஸ்தோத்திரம். ஆண்டவர் நல்லவர். உங்களுக்காக ஸ்தோத்திரம் ஜெபிக்க வேண்டும் என்று விரும்பினால் என்னோடு தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து அருமையான ஒவ்வொரு வாரமும் நமது கிராஸ் டிவியில் SHALOM AG CHURCH Thoothukudi என்கிற யூடியூப் சேனலிலும் தேவனுடைய வார்த்தை வருது. நீங்கள் ஜெபிக்கலாம். எந்த ஒரு ஆலயத்திற்கும் நீங்கள் போகலன்னு சொன்னால் எங்களோடு வந்து நீங்கள் ஆராதிக்க வரலாம். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நம்ம ஆராதனைகள், வெள்ளிக்கிழமை உபவாச ஜெபம், செவ்வாய்க்கிழமை பெண்களுக்கான சிறப்பு ஜெபங்கள் நடைபெறுகிறது. இந்த ஆராதனை நேரத்தை நீங்கள் பார்த்து எங்களோடு வரலாம். ஸ்தோத்திரம். கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கவும் ஆலோசனை கொடுக்கவும் ஊழியக்காரனாகிய நான் ஆயத்தமாய் இருக்கிறேன். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படட்டும். இன்றைக்கும் ஒரு வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். 2 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 7வது வசனத்தை வாசிக்கிறேன். நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். இது முதல் நீதியின் கிரீடம் எனக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. ஸ்தோத்திரம். பிள்ளைகள், அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுவுக்கு சொன்னதான ஒரு வார்த்தையை உங்களுக்கு நான் தேவனுடைய வார்த்தையாய் இந்த அருமையான நேரத்தில் உங்களோடு பகிர்ந்து கொள்ளுகிறேன். ஆலயத்துக்கு போகிற கர்த்தருடைய பிள்ளைகள் இந்த வார்த்தையை நீ கேட்டிருப்பீங்க. ஸ்தோத்திரம். அங்க இப்படி சொல், நல்ல போராட்டத்தை போராடினேன். நீங்க அநேகர் சொல்றத நம்ம கேட்கிறோம். ஒரே போராட்டமா இருக்குது. வேலையில போராட்டம், ஸ்தோத்திரம், வியாபாரத்தில் போராட்டம், குடும்பத்தில் போராட்டம், மனைவியோட கணவனோட பிள்ளைகளோட இன்னைக்கு நிறைய போராட்டம். முக்கியமா இன்னைக்கு நம்ம பிள்ளைகளோட ரொம்ப போராடுறோம். எந்த பெற்றோரை எடுத்துக்கிட்டாலும் இன்னைக்கு பிள்ளைகள், ஸ்தோத்திரம், ஆமென், பிள்ளைகளோடு போராடிக்கிட்டு இருக்கிறோம். பிள்ளைகளை கீழ்ப்படிவதில்லை. ஆண்டவருக்கு மகிமை. ஸ்தோத்திரம். அது மாத்திரமல்ல, செல்லிலே இன்னைக்கு பிள்ளைங்க அடிமைகளாக இருக்கிறாங்க. பயங்கர போராட்டம். ஆமென். ஆரம்ப நாட்கள்ல ஸ்தோத்திரம், முந்து முற்பிதாக்களுடைய பிள்ளைகளை பாருங்க, ஒரு வார்த்தை அம்மா அப்பா வாயிலிருந்து வந்துட்டு அப்படி அடங்கிருவாங்க. இன்னைக்கு ஏத்து நிற்கிறாங்க. ஏதாவது ஒன்று பெற்றோர் சொன்னா ஒன்று ஏத்து நிற்கிறாங்க, அடிக்கிறாங்க. கடந்த நாட்கள் யூடியூப் சேனல்லையும் நான் பார்த்தோம், ஒரு தம்பி கையில் செல்போனில் அம்மா பிடுங்கினதுனால அந்த தம்பி அமேன் ஸ்தோத்திரம் கீழே இருந்ததானே அமேன் ஸ்தோத்திரம் அந்த கிரிக்கெட் பேட் எடுத்து அம்மா மண்டையை உடைச்சிட்டான். எவ்வளவு வெறி பாருங்க இன்னைக்கு பிள்ளைகளுக்கு. ஸ்தோத்திரம், பிள்ளைகளோட போராடுறோம். ஸ்தோத்திரம், காரணம் பெற்றோர் தான். சின்ன வயசுலயே அமேன் செல்ல கொடுத்து பழகி கடைசியில் அந்த பிள்ளைகிட்ட பழகின உடனே பிள்ளைங்கிட்ட செல்ல வேண்டான்னா பிள்ளைங்க எப்படி அது நிப்பாட்டும்? அமேன் இன்னைக்கு போராட்டம் நிறைந்த உலகத்தில் வாடுற உலகத்திலையும் போராட்டம் தான். நம்ம சுற்றி இருக்கிற மக்களும் அமேன் நம்மோடு போராடுறாங்க. நம்ம வளர்ந்துட்டா, ஒரு வீடு கட்டிட்டா, நம்ம ஆசீர்வாதமா இருந்தா நம்மளை பார்த்த உடனே அவங்களுக்கு ஒரு போராம வருது, எரிச்சல் வருது. ஆண்டவருக்கு மகிமை. பலர் ஜெபிக்க கேட்கும்போது இப்படி சொல்றாங்க, பாஸ்டர் எங்களுக்கு உலகத்தில் யாருமே துணை இல்லை, நாங்கள் தான் தனியாக இருக்கிறோம். எப்பவும் சொல்லுவேன், நம்ம தான் தனியாக தான் இருக்கணும். ஆண்டவருக்கு மகிமை, ஸ்தோத்திரம். அருமையான பிள்ளைகளே, சந்தோஷமா வசதி வாய்ப்போடு இருந்தா நம்ம சொந்தங்கள் நம்மை தேடி வரலாம். ஆனா வசதி இல்லை, வாய்ப்பு இல்லை, வியாதி நெருக்கம் வரும்போது நம்மை நாமே தனிமைப்படுத்திக் கொள்ளணும். ஆனா ஒன்று ஸ்தோத்திரம், நீங்க ஆண்டவரை பிள்ளையா இருப்பீங்கன்னா அவர் சொல்றார், நான் உங்களோடு கூட இருக்கிறேன். இயேசு நம்மோடு கூட இருக்கிறார். அந்த ஒரு சந்தோஷம்தான் நமக்கு. அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், நல்ல போராட்டத்தை, உலகத்துல பலவிதமான போராட்டங்கள் இருக்குது. ஆமென், ஸ்தோத்திரம். இந்த போராட்டம் எல்லாம் சில போராட்டம் நன்மையான போராட்டம், சிலது ஒருவேளை நமக்கு விரோதமா இருக்கிற போராட்டம். அந்த போராட்டத்தை நீங்க என்ன செய்யுங்கன்னா, ஆமென் ஸ்தோத்திரம், போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். அருமையான பிள்ளைகளே, நீங்க ஓடுங்க. இந்த போராட்டத்தை பார்த்து சோர்ந்து போகாதீங்க. உங்களுக்கு வருகிற பிரச்சனையை பார்த்து சோர்ந்து போகாதீங்க. கர்த்தருக்கு மகிமை. உங்க வருகிற உங்க தேவையை பார்த்து சோர்ந்து போகாதீங்க. அருமையான பிள்ளைகளை, தேவனுடைய மனிதர்கள் எப்படியாக சொல்றாங்க. ஆமென், நம்மை குறித்து குறை சொல்றவங்க எல்லாம் குறை சொல்ற அதே இடத்துல தான் இருப்பாங்க. பாருங்க, ஸ்தோத்திரம். திருநெல்வேலிக்கு நம்ம போகணும்னா திருநெல்வேலிக்குன்னு ஒரு போர்டு வைக்க, தூத்துக்குடி பட்டணத்தில் போர்டு வைக்கப்பட்டிருக்கிறது. ஸ்தோத்திரம். அந்த திருநெல்வேலிங்கிற போர்டை பிடிச்சுக்கிட்டா நம்ம திருநெல்வேலிக்கு போக முடியாது. ஸ்தோத்திரம். சென்னைங்கிற போர்டை பிடிச்சுக்கிட்டா சென்னைக்கு போக முடியாது. கோயம்புத்தூர்ங்கிற போர்டை பிடிச்சுக்கிட்டா கோயம்புத்தூருக்கு போக முடியாது. ஆனா ஸ்தோத்திரம், அந்த ரூட்ல கவனமா போகணும். குறை சொல்ற ஆட்கள் இப்படிதான், போர்டு மாதிரிதான், அவன் குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அவன் அந்த இருக்கிற இடத்துலயே தான் இருப்பாங்க. ஆனா போய்கிட்டு இருக்கிறவன், முன்னேறிக்கிட்டு இருக்கிறவன், ஸ்தோத்திரம், திருநெல்வேலிக்கு போகிறவன் கோரம்பலத்துக்கு போவான். கோரம்பலத்தில் தொடர்ந்து அவன் முன்னேறி போய்கிட்டே இருப்பான். வல்லநாட்டுக்கு போவான், அவன் ஆண்டவருக்கு மகிமை. அவன் கேடிசிக்கு போவான், திருநெல்வேலிக்கு போவான், அப்படியே முன்னேறி போய்கிட்டே இருப்பான். பிள்ளைகளே, தர்மையான மாலை நேரத்தில் சொல்லுகிறேன், நீங்கள் உங்களுக்கு வருகிற போராட்டத்தை நினைத்து சோர்ந்து போய் அவன் உட்கார்ந்துடாதீங்க. பிசாசின் தந்திரம் என்ன தெரியுமா? போராட்டத்தை கொடுத்து நீ உட்காரணும், சபைக்கு போயிடக்கூடாது, ஆலயத்துக்கு போயிடக்கூடாது, வேதத்தை வாசிக்கூடாது, நீ இருக்க இடத்திலே இருக்கணும், அழுதுகிட்டே இருக்கணும். ஸ்தோத்திரம். அருமையான பிள்ளைகளே, நான் சொல்லுகிறேன், போராட்டத்தின் வாழ்க்கையில ஆமென் ஃபாதரே பாடியிருக்காங்க. ஸ்தோத்திரம். வாழ்க்கை என்பது போராட்டமே, நல்ல ஒரு போராட்டமே. அதை நடுவுலையும் நீங்க முன்னேறிக்கிட்டே இருக்கணும்.
பாருங்க, எபிரேயர் 12 ஒரு சில வசனத்தை நான் சொல்லுகிறேன். நம்ம ஓடணும், நம்ம முன்னேறணும்னு சொன்னா எப்படிலாம் முன்னேற முடியும் என்பதையும் வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நம்ம மாம்சத்துல முன்னேற முடியாது, ஆனா ஆவியானவர் சொல்லுகிற வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தா நம்ம முன்னேற முடியும். பாருங்க, எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 1வது வசனம். நான் சொல்ற வசனம் எல்லாம் ஒருவேளை ஆலயத்துக்கு போற கர்த்தருடைய பிள்ளைகள் தெரியலாம். ஸ்தோத்திரம். ஒருவேளை வசனம் தெரியாதவங்க இந்த வசனத்தை கற்றுக்கொள்ளலாம். ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான யாவற்றையும் நம்மை நெருக்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்கிறவர் விசுவாசத்தை முடிக்கிறவரா இருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமிக்கப்பட்ட ஓட்டத்துல பொறுமையோடு ஓட கடவோம். அங்க ஓடுங்கிறாரு. நீ போராட்டத்தை பார்த்து, வீட்டில் இருக்கிற பிரச்சனையை பார்த்து, வீட்டில் இருக்கிற காரியத்தை பார்த்து நீ மூலையிலே உட்கார்ந்து அழுதுகிட்டே இருந்துராத. நீ ஓடணும். ஆமென், ஸ்தோத்திரம். அந்த போராட்டத்தை நீ ஜெயிக்கணும். நீங்க பெரிய ஆட்களா இருக்கிற தேவனுடைய ஊழியர்களை கவனிச்சு பாருங்க. இன்னைக்கு உலகத்திலே பெரிய பணக்காரங்களா இருக்கிற ஆட்களெல்லாம் கவனிச்சு பாருங்க. அவங்க வாழ்க்கையில போராட்டம் இல்லாமலா இல்லை, அதை ஒரு பக்கம் வச்சுட்டு முன்னேறி போய்கிட்டே இருந்திருப்பாங்க. கண்டுபிடிப்பு சயின்ஸில் அவன் கண்டுபிடிச்ச ஆட்கள்லாம் பாருங்க, பல தோல்விகள். ஆனா அவங்க நிப்பாட்டாம முன்னேறினாங்க, எனக்கு பேர் வாங்கியிருக்காங்க. நான் இன்னைக்கு உங்களை பார்த்து அன்போடு சொல்லுகிறேன், பிள்ளைகளே, ஆண்டவர் நல்லவர். உங்களுக்கு நியமிக்கப்பட்ட ஒரு ஆண்டவர் பாதை வச்சிருக்கிறார். ஆண்டவர் நல்லவர், ஸ்தோத்திரம். அந்த பாதையில உங்களுக்கு ஆண்டவர் ஏற்படுத்தி தந்ததான அந்த குடும்பம், அந்த திருச்சபை, அந்த ஊழியம், ஆமென், அந்த வேலை, அந்த வியாபாரம், அந்த குடும்ப சூழ்நிலையோடு கூட பொறுமையோடு அவசரப்படவே வேண்டாம். பொறுமையோடு இயேசுவை பார்த்து ஓடுங்க. இன்னைக்கு நிறைய பேர் ஸ்தோத்திரம் போராட்டம் வரும்போது மனுஷனை பார்த்துடுறாங்க, மனுஷன் ஆலோசனை கேட்டுருந்தாங்க, அவன் வீழ்ச்சி அடைந்து விடுதா, எந்திரிக்க முடியல. நான் ஒன்று சொல்லட்டா, இங்க பைபிள் அழகா சொல்லுது, இயேசுவை நோக்கி ஓடுங்க. எப்படி ஓடணும்? உன்னை நெருக்கி வருது பாத்தியா அந்த பாரம். பைபிள் சொல்லுது இல்லையா, உன் பாரத்தெல்லாம் என் மேல இறக்கி வச்சிருப்பா, அவர் மேல இறக்கி வச்சிருங்க. பாவத்தை, உங்களை நெருங்கி வருகிற பாவத்தை தள்ளி விடுங்க. இயேசுவை பாருங்க, உங்களுக்காக சிலுவையில் அடிக்கப்பட்டாரே அந்த தேவகுமாரனை பாருங்க, அவர் ஜெப வாழ்க்கை பாருங்க, அவர் பரிசுத்த வாழ்க்கை பாருங்க, அவர் எவ்வளவு அன்புள்ள தேவன் பாருங்க, அவர் எவ்வளவு ஆசீர்வதித்தார் பாருங்க, எவ்வளவு நன்மை செய்தார் பாருங்க. கர்த்தருடைய பிள்ளைகளை, உங்களை என்னையும் இன்னைக்கு ஜீவனோடு பாதுகாத்து வருகிறாரே. அதெல்லாம் அவரை நினைச்சு நினைச்சு பார்த்தோம்னா இந்த உலகத்தில் இருக்கிற பாடுகள் பெருசாவே இருக்காது.
இயேசு இப்படி சொன்னார், பச்சை மரத்துக்கு இவ்வளவு பாடுன்னா அப்படின்னா அவர் பாடுபட்டிருக்கிறார்ல, அவருக்கு முன்னால ஒண்ணுமே இல்லையே. பரிசுத்தவான்கள் எடுத்துக்கோங்க, ஆபிரகாம் எடுத்துக்கோங்க, 100 வயசு வரை குழந்தை இல்லை. அவர் யாரு? விசுவாச தகப்பன். ஆமென், ஸ்தோத்திரம். அன்னாள் எடுத்துக்கோங்க, அன்னாள் குழந்தைக்காக ஆலயத்தில் அழுகிறாங்க. யோபு எடுத்துக்கோங்க, ஸ்தோத்திரம், கோடீஸ்வரர்ல பெரிய கோடீஸ்வரர் யோபு. ஆனா யோபுடைய வாழ்க்கை எல்லாவற்றையும் இழந்தார். ஆண்டவர் நல்லவர். இந்த பரிசுத்தவான்கள் பட்டியல்ல நம்ம கொஞ்சம் கூட நமக்கு பாட அந்த பாடல்ல அந்த அளவுக்கு பாடுகள் வரலையே. நம்ம பிள்ளை என்னைக்காவது ஆண்டவர் அமேன் ஸ்தோத்திரம் நீ கொண்டு போய் எனக்காக பலின்னு கேட்டிருக்கிறாரா? கேட்கலையே. அமேன். நமக்கு சொத்து சுகத்தெல்லாம் ஒருவேளை எல்லாவற்றையும் இழக்க வச்சு இல்லையே, அந்த அளவுக்கு பாடு வரல பிள்ளைகளை. ஆனா பரிசுத்தவான்கள் நடத்தினவர் நம்ம நடத்துவார். நீ ஒன்று கவனமா இருக்கணும். ஸ்தோத்திரம். அந்த பாடு வரும்போது அந்த மனசுல ஏற்றுக்கொள்ளாதீங்க, வெளியே தள்ளி விட்டு கர்த்தர் பார்த்துக்கிடுவாரு. இயேசுவே பார்த்து பொறுமையோடு ஜெபத்தோடு பொறுமையோடு நீங்க முன்னேறுங்க. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். பாருங்க, ஸ்தோத்திரம். 1 கொரிந்தியர் 9:24 பந்தய சாலையில் ஓடுகிறவர்கள் எல்லாரும் ஓடுவார்கள், ஆகிலும் ஒருவனே பந்தயத்தை பெறுவான் என்று அறியீர்களா? நீங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுங்கள். எப்படி ஓடணும் தெரியுமா? ஸ்தோத்திரம். விசுவாசத்தோடு முதல்ல சொன்ன இயேசுவை நோக்கி பொறுமையோடு ஓடுங்க. ஸ்தோத்திரம். உலகத்துல ஒரு கேம் ஜெயித்தா ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் பிரைஸ் கொடுக்குறான், அவ்வளவுதான். ஆனா கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது ஒரு ஓட்ட பந்தயம் தான். இதுல ஓடி ஜெயிக்கிற எல்லாருக்கும் தேவன் ஜீவ கிரீடத்தை, நீதியின் கிரீடத்தை தருகிறார், ஆசீர்வாதத்தை கொடுக்கிறாரு. அதனால எனக்கு முன்னால வந்துட்டாயா அவன் ஆசீர்வாதப்பட, அதெல்லாம் யார் மேலேயும் பொறாமப்படவோ எரிச்சலடையவோ வேண்டாம் பிள்ளைகளே. ரெண்டாவது, நீங்க எப்படி ஓடணுமா? தேவன் நியமித்த பாதையில ஸ்தோத்திரம் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுங்க. நீங்க ஆண்டவர் நம்பிட்டீங்க, இந்த வார்த்தையை சொல்லுகிறேன், தேவன் ஒருவர் உண்டென்றும் அவரை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறார் என்று நம்பணுமா? நான் ஆண்டவரை தேடி போறேன், நான் ஜெபிக்கிறேன், நான் ஆண்டவரை ஆராதிக்கிறேன், ஆண்டவரை தேடுகிறேன், எனக்கு நிச்சயமா என் தேவன் எனக்கு அற்புதம் செய்வார், எனக்கு சொந்தமா வீடு தருவார், என் குடும்பத்தில் நன்மையை தருவார், என் வியாதியை மாற்றுவார், நான் சந்தோஷமா சமாதானமா இருப்பேன், நான் ஆவிக்குரிய வாழ்க்கையில முன்னேறுவேன். அந்த விசுவாசத்தோடு பொறுமையோடு பெற்றுக்கொள்ளும்படியாக நீங்க ஓடிக்கிட்டே இருக்கும், நம்பிக்கையோடு ஓடுங்க. ஒன்னு சொல்லட்டா, உலகத்தின் ஜனங்களுக்கு நம்பிக்கை இல்லை. கடன் வந்தா, வியாதி வந்தா தற்கொலைக்கு நேரா போயிடுறாங்க, மலையிலிருந்து கீழே குதிச்சு செத்து போயிடுறான், விஷத்தை எடுத்து சாப்பிட்டு செத்துடுறான். ஏன்னா நம்பிக்கை இல்லை, அவங்களுக்கு ஆறுதல் கொடுக்க யாருமே இல்லை. ஆனா நமக்கு ஆறுதல் கொடுக்க தேவன் இருக்கிறார், அவருடைய வார்த்தை இருக்குது. அதான் தாவீது சொல்றாருல்ல, ஒரு வார்த்தை மட்டும் இல்லைன்னாப்பா நான் துக்கத்துல அமிழ்ந்து போயிருப்பேன்ப்பா. துக்கப்படுற நேரத்துல அமைதியா பைபிள் எடுத்து வசனத்தை வாசித்து பாருங்களேன், இந்த வேதம் உங்களோடு பேசும்.
துக்கமான நேரம், வேதனையான நேரம். அன்னால பாருங்க, ஆமென், சொந்தக்கார வீட்டில் போய் புலம்பலை. நீங்க நிறைய பேர் என்ன செய்யறோம் தெரியுமா? துக்கம் வேதனை வரும்போது 4 பேர்ட்ட போய் உட்கார்ந்து சொல்லிடுறோம். என் குடும்பத்தில் அப்படியா இப்படியான்னு சொல்லி அவங்க 10 பேர்ட்ட சொல்லி, அந்த 10 பேர் 1000 பேர்ட்ட சொல்லி, ஸ்தோத்திரம், அப்படியே பெருகிருது. ஆனால் அன்னாள் செஞ்ச காரியம் தெரியுமா? நேர ஆலயத்துக்கு போனாங்க, உட்கார்ந்தாங்க, அழுதாங்க. ஸ்தோத்திரம். இதை செஞ்சு பாருங்களேன். ஸ்தோத்திரம். உங்க ஆலயத்துக்கு போங்களேன். ஏன் அடுத்த வீட்டில் போய் உட்கார்ந்து அழுது, ஆமென் ஸ்தோத்திரம், நம்ம மன வேதனையெல்லாம் சொல்றீங்க? கர்த்தருக்கு மகிமை சொல்லட்டா. இன்னைக்கும் அருமையான பிள்ளைகளே, ஸ்தோத்திரம், எந்த நபர்கிட்டையும் உங்க வேதனையை பகிர்ந்து கொள்ளாதீங்க. ஸ்தோத்திரம். சிலருக்கு உங்க வேதனையை பகிர்ந்து கொள்ளும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். உண்மையா சொல்றேன், நம்ம சொந்தக்காரங்க, நம்ம நெருங்கிய நண்பர்கள் எல்லாருக்கும் அல்ல, சிலருக்கு அப்படி அனுபவம் இருக்குது. ஆமென். நம்ம நெருக்கத்தின் பாத வேதனை கண்ணீரை சொல்லும் போது அவங்க உள்ளத்தில் ஆழத்தில் சிரிப்பாங்க. பரவாயில்ல, இவனுக்கும் பிரச்சனை தானா, நல்லா வேணும் வேணும், ஆனா முகத்தை சோகமா வைப்பாங்க பிள்ளைகளே. ஆனா ஆண்டவர் எப்படி பண்றது தெரியுமா? நீ ஆண்டவர் நோக்கி போனா உன் கண்ணீரை துடைக்கிறவர், உன் பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற தேவன் அவர். ஆமென் பிள்ளைகளே, ஆமென், பெற்றுக்கொள்ளும்படி தேவனை தேடுறேன், ஆலயத்துல தேடுறேன், ஜெபிக்கிறேன், நிச்சயமா அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுவேன், நிச்சயமா அந்த நன்மை எனக்கு வரும், நிச்சயமாய் என் தேவன் ஆசீர்வதிப்பார். பைபிள் சொல்லலையா? உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெறுவான். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பது எனக்கு பிரியம். கர்த்தரை நம்புகிறவன் செழிப்பான். நான் உன்னை ஆசீர்வதிக்க ஆசீர்வதிப்பேன், நிச்சயமாகவே பெருகவே பெருக பண்ணுவேன் சொல்லியிருக்கிறாரே. இதெல்லாம் பொய்யா? உண்மைதானே? கர்த்தரால எல்லாம் முடியாத ஆசீர்வாதம் ஒண்ணுமே இல்லையே பிள்ளைகளே. எனவே ஸ்தோத்திரம், ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். சொன்ன இந்த போராட்டத்தை எல்லாவற்றையும், போராட்டம் எல்லாருக்கும் உண்டு பிள்ளைகளே. நீ எந்த அளவுக்கு மேன்மைப்படுது அந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையில போராட்டம் வரும். நானே சபையின் ஊழியக்காரா இருக்கிறேன். ஸ்தோத்திரம். ஆமென். சபை ஊழியத்திலும் சில போராட்டங்களை சந்திக்க நேரிடுகிறது. அப்புறம் ஒரு சின்ன சபையிலேயே போராட்டம் வரும்னா ஒரு பெரிய ஊழியத்தை செய்யறவங்க, ஸ்தோத்திரம், பாருங்க எவ்வளவு போராட்டம் சந்திப்பாங்க. வெளியே பார்க்க அவங்க பெரிய கார்ல போகலாம், ஸ்தோத்திரம், அடிக்கடி விமானத்தில் பிரயாணம் பண்ணலாம், ஸ்தோத்திரம், நல்ல ஐ மீன் கோட் சூட் போட்டு நல்லா இருக்கலாம். ஆனா அவங்களுக்கும் சில போராட்டங்கள் வேதனை இருக்கதான் செய்யும் பிள்ளைகளே. ஸ்தோத்திரம். ஆனா அதன் நடுவிலும் நாங்கள் சந்தோஷமா இருப்பது ஒரு காரணம், ஆண்டவர் தந்த ஊழியம், ஆண்டவர் எங்களோடு கூட இருக்கிற ஆமென் அந்த தைரியம். உங்களுக்கும் நான் சொல்லுகிறேன், உற்சாகமா சொல்லுகிறேன், ஆமென், இயேசுவை பார்த்து ஓடுங்க. ரெண்டாவது, கர்த்தர் நிச்சயமா இந்த நன்மை எனக்கு தருவார் என்கிற விசுவாசத்தோடு நீங்க முன்னேறுங்க. போராட்டத்தெல்லாம் அப்புறப்படுத்துங்க, வராம இருக்காது, அப்புறப்படுத்துங்க. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். பிலிப்பியர் 3ஆம் அதிகாரம் அதனுடைய 14வது வசனத்தை நான் சொல்லி உங்களுக்காக ஜெபிக்கிறேன். சகோதரரே, அதை பிடித்து கொண்டேன் என்று நான் எண்ணுகிறதில்லை, ஒன்று செய்கிறேன், பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காய் லக்கை நோக்கி ஓடுகிறேன்.
அழகா சொல்றார் அப்போஸ்தலனாகிய பவுல் சபைக்கு சொல்றாரு, உனக்கு ஒரு லக்கு இருக்கு மகனே. முதல்ல சொன்ன போராட்டம் போராடணும், இந்த உலகத்துல போராட்டம் உண்டு. அந்த போராட்டம் வரும்போதெல்லாம் ஒண்ணு நினைச்சுக்கோங்க, ஒண்ணு போராட்டத்தை அப்புறப்படுத்துங்க, ஆண்டு மேல பாரத்தை வைங்க, ஸ்தோத்திரம் இயேசு நினைச்சு நீங்க முன்னேறுங்க. ரெண்டாவது, கர்த்தர் நிச்சயமாய் தருவார் என்கிற விசுவாசத்தோடு பெற்றுக்கொள்ளும்படியாக ஓடுங்க. மூணாவது சொல்றாரு, நமக்குன்னு ஒரு லக்கு இருக்குது. லக்கு இருக்கு தெரியுமா? ஸ்தோத்திரம், முன்னேறணும்ப்பா, இந்த வருஷத்துல எனக்கு இந்த காரியெல்லாம் நிறைவேறணும் ஆண்டவரே. ஒரு லக்கை நியமித்து அந்த லக்குக்குள்ளாக நீங்க ஓடிக்கிட்டே இருங்க. ஸ்தோத்திரம். இந்த வருஷத்துல இந்த காரியத்தெல்லாம் கர்த்தர் செய்யணும். நான் ஒரு சில அமேன் வருஷம் வருஷம் சொல்றது உண்மைதான். சில வருஷத்துல நான் இப்படி சபையில சொல்லியிருக்கிறேன், இந்த வருஷத்துல ஒரு குறிப்பிட்ட ஒரு 10 காரியத்தை நீங்க மனதில் வைத்து எழுதி வச்சு பைபிளை வச்சு 5 10 காரியத்தை நீங்க மனதில் வச்சு ஜெபம் பண்ணிருங்க. நானும் ஜெபம் பண்ணியிருக்கிறேன். பார்த்தீங்கன்னா வருஷம் முடிவதுக்குள்ள, டிசம்பர் வர்றதுக்குள்ள அது அநேக காரியத்தை கர்த்தர் அற்புதம் செய்த நான் பார்த்துருக்கிறேன். ஏன்னா நம்ம ஒரு காரியத்துக்காக லக்க நியமிச்சு அமே நாம் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் அங்க உதவி செய்கிற தேவனாய் இருக்கிறார். பிள்ளைகளே, இயேசு நோக்கி ஓடுங்க, பெற்றுக்கொள்ளும்படி விசுவாசத்தோடு ஓடுங்க. ஒரு லக்கை வச்சு அந்த லக்கு நேரா நம்ம ஆராதிக்க வேண்டும். ஞாயிற்றுக்கிழமை நம்ம லக்கு ஆலயமா இருக்கட்டும். வாரத்தில் 6 நாட்கள் என் வேலை நேரம் போக ஜெபம், சொத்திர ஆத்தும அறுவடை, ஒரு கேர்சல், ஒரு சண்டே ஸ்கூலையும் ஏதோ ஒன்று லெக்க வச்சு நீங்க முன்னேறுங்க. பொருளாதாரத்தில் ஒரு லக்கு வைங்க. பிள்ளைங்க வாழ்க்கையில ஒரு காரியத்தை நியமிச்சு வச்சு ஓடுங்க. நிச்சயமாய் சொல்லுகிறேன், ஆமென், ஸ்தோத்திரம். நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடிச்சேன், நித்திய ஜீவனை கற்றுக்கொண்டேன். எனக்காக தேவனாய் கர்த்தர் மகிமையான ஆசீர்வாதத்தை கொடுக்க ஆராதிக்கிற தேவன் பெரியவர். போராட்டத்துக்கு அஞ்சாதீங்க, போராட்டத்தை ஏறி மீச்சிட்டு போய்கிட்டே இருங்க பிள்ளைகளே. ஓடுங்க, ஆண்டு நோக்கி ஓடுங்க. நிச்சயமா கர்த்தர் மகிமையான காரியம் செய்வார். உங்களுக்காக ஜெபம் பண்ணட்டா? அன்பின் ஆண்டவரே, பரலோகத்தின் பிதாவே, உங்கள் சமாதானத்தின் நேரத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயு சொல்லுகிறார், ஆமென் சோதரர், இயேசுவை நோக்கி நீ ஓடு, ஆமென், பெற்றுக்கொள்ளும்படி ஓடு, லக்க நியமித்து ஓடு. அப்பா, நாங்களும் எங்க உலகத்துல ஆண்டவர் நியமித்த ஓட்டத்துல பொறுமையோடு ஓடவும், ஆண்டவர் லக்க ஆண்டவரே சோதரர் நியமித்து ஓடவும், ஆண்டவரே பெற்றுக்கொள்ளுவோம் என்கிற விசுவாசத்தோடு ஓடவும் கிருபை தாங்கப்பா. எங்களை சுற்றி இருக்கிற எல்லா பாவம் சாபங்கள் எல்லாம் நீங்கி போகட்டும் ஆண்டவரே. இந்த ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஆண்டவர் டிவிக்கு முன்பா உட்கார்ந்து தேவனுடைய வார்த்தை கேட்ட பிள்ளைகள், யூடியூப் வழியா கர்த்தருடைய வார்த்தை கேட்ட பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. வியாதி நீங்கட்டும், வேதனை மாறட்டும், கடன் மாறட்டும், கண்ணீர் மாறட்டும், தேவைகள் சந்திக்கப்படட்டும். ஆண்டவர் வேதனையோடு கண்ணீரோடு எங்க பிள்ளைங்க அமர்ந்து இந்த கர்த்தருடைய வார்த்தை கேட்பாங்கன்னா ஒவ்வொருவருக்கும் ஒரு அற்புதம் நடைபெறட்டும் என்று சொல்லுகிறேன்.
நடைபெறட்டும் என்று சொல்கிறேன். உங்கள் சமாதானத்தின் நேரத்தை இந்த நாளிலும் என் தெய்வம் எங்களுக்கு ஆசீர்வதி தந்தீரே, கோடான கோடி நன்றி தாழ்த்தி தருகிறேன். இதை கேட்ட பார்த்து எல்லாரும் ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் பிள்ளைகள் உங்கள் எல்லாருக்காக வாழ்த்துகிறேன். ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்கள் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you. Amen.